திரைத்துறையில் புதிய பாடகர்களுக்கு நோ சொன்ன இளையராஜா ஜானகிக்கு மட்டும் அதிக வாய்ப்பு கொடுத்தது ஏன்? இளையராஜாவிடம் ஒரு முறை பாடகி ஜானகிக்கு மட்டும் அதிக வாய்ப்புகளை கொடுத்தது ஏன் என்று கேட்டார்களாம். அதற்கு இசைஞானி சொன்ன பதில்தான் இந்த பதில். வாருங்கள், இந்த பதிவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே பண்ணிருங்க. அப்பதான் நாம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு வந்து சேரும். அது மட்டும் இல்லாம இந்த வீடியோ பத்தின உங்களுடைய விமர்சனங்களையும் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல எழுதுங்க. இந்த வாய்ஸ் எப்படி இருக்கு, இந்த வீடியோ கண்டென்ட் எப்படி இருக்கு, நீங்க கமெண்ட் பண்ணுங்க நண்பர்களே. திரையிசை பாடல்களை இப்படித்தான் பாடணும்னு ஒரு வரைமுறைக்குள் தெள்ளத்தெளிவாக பாடுவது யார் என்றால் பாடகிகளில் அது ஜானகி மட்டும்தான். ஒரு பாட்டை மனசுக்குள்ளே இப்படி நினைச்சு நினைச்சு இப்படித்தான் பாடணும்னு சொன்னா அதை அப்படியே பாடிடுவாங்க. அவங்க பாடுனா எந்த ஒரு கரெக்ஷனும் திருத்தவே தேவையில்லை. ஒரு பாட்டு பாடும்போது மைக்கை எப்படி பிடிக்கணும்னு கூட கரெக்டா பண்ணுவாங்க. மைக்கை எங்க வச்சு பாடணும், மூச்சு விடும்போது மைக்கை எங்க எடுக்கணும் அப்படிங்கறதெல்லாம் தெள்ள தெளிவா செய்வாங்களாம் ஜானகி. இதைத்தான் இளையராஜாவே சொல்லி ஸ்லாய்க்கிறாரு. மகளிர் மட்டும் படத்துல காளை மாடு 1 கறவை மாடு 3 என்ற பாடலை மூன்று விதமான ஹீரோயின்களுக்கு மூன்று வாய்ஸ்களில் பாடி அசத்தி இருப்பார் ஜானகி. அந்த மாதிரி அசாத்திய திறமை உள்ளவர்களை தான் இளையராஜா அடிக்கடி பயன்படுத்துவாராம். சாதாரணமா திறமை உள்ளவர்கள் எல்லாம் இளையராஜா பயன்படுத்துவது இல்லை அப்படின்னு திரைத்துறை வட்டாரங்கள் சொல்கின்றன. சில பாடகர்கள் வேறு ஒரு இசையமைப்பாளரிடம் நன்றாக பாடியிருக்கலாம். ஆனால் அவர்கள் இளையராஜாவிடம் பாடுவது என்பது மிகவும் ஒரு கடினமான செயல், பாடவே முடியாது என்று சொல்கிறார்கள். காரணம், அவருக்கு ஏற்ற வகையில் குரல் இருந்தால் மட்டும்தான் இளையராஜா ஒத்துக்கொள்வாராம். அதனால் இளையராஜா மீது புதியவர்களுக்கு வாய்ப்பு தருவதில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டு தொடர்ந்து எழுந்து கொண்டுதான் வந்திருக்கிறது. அந்த காலத்தில் புதியவர்களை பாட வைக்கும் போது நிறைய ரீடேக் வாங்க வேண்டி இருக்கும், அது உண்மைதான். அதனால் நேரம் அதிகமாகி கால் சீட் பிரச்சனை கூட வரும். அப்போது டெக்னாலஜியும் ரொம்பவும் குறைவாக இருந்த காலகட்டம். மியூசிக் பாடும்போதே சேர்ந்து பாடலையும் பாடிவிட வேண்டும். அதை ரெக்கார்ட் செய்வார்கள், அதை எடிட் செய்வார்கள். அதனால் இளையராஜா நல்லா பாடும் பாடகர்களுக்கு மட்டுமே திரும்ப திரும்ப வாய்ப்புகளை வழங்கி கொண்டிருந்தார். ஆனால் இப்போதுள்ள காலத்தில் அப்படி கிடையாது. பாடலை தனியாக எழுதி வெளிநாட்டிலிருந்து கூட அனுப்பலாம். இசையை எந்த ஒரு நாட்டிலும் இசை அமைக்கலாம். பாடல் பாடுவது கூட தனியாக பாடி இது மூன்றையும் மொத்தமாக சேர்த்து மிக்சிங் செய்து கொள்வார்கள். இந்த காலகட்டத்தில் வளர்ந்துள்ள டெக்னாலஜி அப்படி. அந்த காலகட்டத்தில் இப்படியான ஒரு தொழில்நுட்பம் வளரவில்லை. எத்தனை டேக் வேண்டுமானாலும் நாம் எடுத்துக்கொண்டு பாடலாம். அதன் பிறகு அதனுடன் இசையை சேர்த்துக் கொள்வார்கள். ஏ.ஆர். ரஹ்மான் காலகட்டத்தில் இந்த டெக்னாலஜி எல்லாம் வந்துவிட்டது. ஆனால் அதற்கு முன்பே வந்த KV Mahadevan, MS Viswanathan போன்ற இசை மேதைகளுக்கு இது போன்ற இளையராஜா போன்ற விமர்சனங்கள் வந்தது கிடையாது. மீண்டும் இது போன்ற பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.